இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதெல்லாம் ஏஐ மாடல்கள் சார்ந்து ஸ்டார்ட் அப் நிறுவனம் அமைப்பது தான் ட்ரெண்டிங். அதன்படி கர்நாடக தலைநகர் பெங்களூருவில் செயற்கை நுண்ணறிவு ஸ்டார்ட் அப் மைண்ட்ஃபுல் என்கின்ற ஏஐ நிறுவனம் இயங்கி வருகிறது. அந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருப்பவர் சுசனா சேத். இவருக்கு முப்பத்தி ஒன்பது வயது ஆகிறது. இந்த பெண் தான் பெற்ற மகனையே கொடூரமாக கொலை செய்து பேக்கில் போட்டு எடுத்து வந்துள்ளார். கர்நாடகாவின் சிர்தர்துர்காவில் இந்த பெண் கைது செய்யப்பட்டார். அப்போது அவரிடம் பேக் ஒன்று இருந்த நிலைமையில் அதை போலீசார் சோதனை செய்தபோது அதிர்ச்சியின் உச்சத்துக்கே சென்றுவிட்டனர். அந்த பேக்கில் அவருடைய நான்கு வயது மகனுடைய உடல் இருந்தது. வடக்கு கோவாவின் காண்டோமிலில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் அந்த பெண் தன்னுடைய மகனை கொடூரமாக கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் போலீசாரை மிரள வைத்த போதிலும் இந்த கொலைக்கான காரணம் குறித்து தெரியவில்லை. ஆனால் அந்த பெண்ணோ சமீபத்தில் தான் கணவரிடமிருந்து பிரிந்திருக்கிறார். அதுவே இந்த கொலைக்கு காரணமாக இருக்கும் என்று போலீசார் நினைத்தார்கள். மேற்கு வங்கத்தை சேர்ந்த இந்த பெண் சேத் என்பவரிடமிருந்து அவருடைய கணவர் வெங்கட்ராமன் என்பவர் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இதனால் இந்த சுசனா சேத் அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஏஐ டெவலப்பராக பணிபுரியும் அவருடைய கணவர் இப்போது இந்தோனேசியாவில் இருக்கிறார். இந்த சூழலில்தான் சுசானா தன்னுடைய மகனுடன் வடக்கு கோவாவின் காண்டோமில் இருக்கக்கூடிய சோல்பன்யன் கிராண்டோ என்ற இடத்துக்கு சென்றிருக்கிறார். இரண்டு நாட்கள் அந்த ஹோட்டலில் தங்கியிருந்த அவர் கடந்த திங்கட்கிழமை அன்று ரூமை காலி செய்துள்ளார். அப்போது பெங்களூர் செல்வதற்காக ஒரு டாக்ஸியை புக் செய்யும்படி ஹோட்டல் ஊழியர்களிடம் கூறியிருக்கிறார். கோவாவிலிருந்து பெங்களூர் தூரம் அதிகம் என்பதால் விமானத்தில் செல்லலாமே என ஹோட்டல் ஊழியர்கள் கேட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அதை சுதனா ஏற்கவில்லை. தனக்கு டாக்ஸி தான் வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி கேட்டுள்ளார். வரும்போது மகனுடன் வந்தவர் காலி செய்யும் போது தனியாக போவதை ஊழியர்களும் கவனித்துள்ளனர். அவர் ரூமை காலி செய்த பிறகு அதை சோதனை செய்தபோது உள்ளே ஒரு சுவரில் இரத்த கரைகள் இருந்ததை கவனித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த ஹோட்டல் ஊழியர்கள் உடனடியாக கோவா போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து கோவா போலீசார் டாக்ஸி டிரைவருக்கு போன் போட்டு சுசனா சேத்திடம் பேசியுள்ளனர். குழந்தை எங்கே என கேட்டதற்கு நண்பர் ஒருவருடைய வீட்டில் இருப்பதாக சொல்லி ஒரு அட்ரஸையும் கொடுத்துள்ளார். ஆனால் அங்கே சென்று சோதனை செய்து பார்த்ததில் அப்படி அங்கு யாருமே இல்லை என்பது தெளிவானது. இதனையடுத்து போலீசார் அந்த டிரைவருக்கு மீண்டும் கால் செய்துள்ளனர். சுசனாவுக்கு புரியக்கூடாது என்பதற்காக இந்தியில் பேசாமல் கோவாவின் உள்ளூர் மொழியிலான கொங்கணியில் பேசியுள்ளனர். மேலும் கோவா போலீசார் அந்த டிரைவரை அருகே உள்ள காவல் நிலையத்துக்கு செல்லுமாறு கூறியுள்ளனர். அதன்படி அந்த டிரைவர் போலீஸ் நிலையத்துக்கு சென்ற நிலைமையில்தான் சிர்துர்கா போலீசார் சுசானா சேத்தை கைது செய்தனர். சுசானாவிடம் அப்போது பேக் ஒன்று கையில் இருந்த நிலைமையில் அதை போலீசார் சோதனை செய்தனர். அதில் அவருடைய மகனின் உடல் இருந்தது. இதனையடுத்து கோவா போலீசார் விசாரணைக்காக அந்த பெண்ணை கோவாவுக்கு அழைத்து சென்றனர். மேலும் இது குறித்து சேத்தின் கணவருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் அவரையும் இந்தியாவுக்கு திரும்புமாறு போலீசார் கேட்டுக்கொண்டனர். இந்த சுசானா சேத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான ஏஐ பிரிவில் டாப் ஹண்ட்ரட் சிறந்த பெண்கள் பட்டியலில் இடம்பெற்றிருந்தார். அவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேக்மேன் கிளீன் மையத்தில் படித்தவர். ஸ்டார்ட் அப்புகள் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி ஆய்வகங்களில் இயந்திர கற்றல் என பல்வேறு துறைகளில் சுமார் பன்னெண்டு ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். சுசானா சேத்துக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுதான் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் குழந்தை பிறந்தது. சுசானா சேத் ரெண்டாயிரத்தி இருபதில் கணவனை விவாகரத்து செய்தார். அப்போது குழந்தையை ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்க்க கணவருக்கு அனுமதி கொடுத்திருந்தது நீதிமன்றம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குழந்தையை பார்க்க கணவர் வந்து செல்வதை சுசானா சேத் விரும்பவில்லையாம். இதனால் குழந்தையுடன் கோவா சென்ற சுசானா சேத் ஹோட்டல் அறையிலேயே குழந்தையை கொலை செய்து பேக் ஒன்றில் உடலை அடைத்து கர்நாடகாவுக்கு எடுத்து வந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.